ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை அடை தோசை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோவில் எப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி நல்லா வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். இதில் நம்ம முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்ததாக நாங்கள் இன்னும் கொஞ்சமாக மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது வந்து மசாலாலாம் நிறைய போட்டு பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், கீரை நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா இதை நம்ம மாவில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், மாவில் ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ ஆல்ரெடி இந்த மாவை எப்படி பண்ணணுங்கிறத நான் போன வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அடை மாவு அதை பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், அந்த மாவை எடுத்து நம்ம அடை சுட போகிறோம். அடை இப்போ பாருங்கள், தோசை மாதிரியாக அழகாக ஊற்றியாச்சு. ஸோ அதை நல்லா அழுத்தி அழுத்தி வேக விட்டு எடுத்தால் சூப்பரான அடை தோசை ரெடி. அதுவும் இது சத்தான முருங்கைக்கீரை அடை தோசை. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுப்புலையுமே ஒவ்வொரு அடையை போட்டு சுட்டுட்ருக்கோம். ஏன்னா ரொம்பவே பசிக்குது அப்படிங்கிறதுனால சீக்கிரமே சாப்பிட்ணுங்கிறதுக்காக. இப்போ முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி தோசையில் அடையாக நம்ம சுட்டு கொடுக்கும்போது குழந்தைங்களும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.